வணக்கம், நான் டாக்டர் பிரதீப், மனநல மருத்துவர். இன்று நான் பேசக்கூடிய டாபிக் எப்பொழுது கிடைக்கும் சந்தோஷம். சந்தோஷமாக இருப்பதற்காக காத்து கொண்டிருந்து சிலர் தங்கள் முழு வாழ்க்கையும் வீணாக்குவார்கள். அவர்களை பொறுத்தவரையில் சந்தோஷம் என்பது தெருமுனையில் இருப்பதாகும். கண்டிப்பாக நடக்கக்கூடியது. ஆனால் எப்போது? பள்ளியை முடித்த பிறகு, வேலை கிடைத்த பிறகு, திருமணமான பிறகு, குழந்தைகள் வந்த பிறகு, அவர்கள் வளர்ந்து வீட்டை விட்டு சென்ற பிறகு, தங்கள் சொத்துக்கு உரிமை கொண்டாடிய பிறகு, ஓய்வு பெற்ற பிறகு, இந்த முறையில் உங்களால் சந்தோஷமாக இருக்கவே முடியாது. சந்தோஷத்தை இப்போதே அனுபவியுங்கள். உள்ளுக்குள் இருந்து உங்களுக்கு ஏற்கனவே கிடைத்துள்ள வரங்கள், திறமைகள் இவைகளை பாராட்டி மகிழ்ச்சியாக இருங்கள். கடந்து சென்றவை சென்றவையாகவே இருக்கட்டும். இன்று நீங்கள் எந்த நிலைமையில் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் நாளைக்கு நல்ல வாழ்க்கை அமையும் என்று நம்பிக்கை கொள்வதற்கு எதுவும் தடையாக இல்லை. எனவே இன்றைய பொழுதை நேசியுங்கள். இன்று மகிழ்ச்சியான நாள் என்று எண்ணுங்கள். சந்தோஷத்தை தன்னுள்ளே வைத்திருக்கிறவன் அதை வெளியே தேடிக்கொண்டிருக்க மாட்டான். அதற்காக அவன் அலையப்போவதும் இல்லை. சந்தோஷம் எதில்தான் இருக்கிறது? சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற உங்கள் எண்ணத்தில்தான் அது இருக்கிறது. மகிழ்ச்சியாக இருங்கள். நன்றி, வணக்கம்.